கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சுயத்தின் அக்கறை அல்லது சுயத்தின் பற்றின சுயத்தோட அருமை, சுயத்தை அறிந்தவன். ஒரு மனிதன் தன்னை புரிஞ்சிச்சு, அவன் தான் அடுத்தவன் நலன் மேலே அக்கறையாக இருப்பான். எளிமையாக சொல்லணும்னா, யாருக்கு தன்னை புரியுதோ அவன் தான் பித்தியார் மேலே அக்கறையாக இருப்பான். அதுதான் சொல்ல வரேன். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் அருமை எனக்கு புரியுது, நான் வந்துக்கிறேன், நான் வாழ்கிறேன், நான் சாப்பிட்றேன், போகிறேன் எல்லான்ட்டு. நான் வாழ்கிறேன், நான் இருக்கிறேன்றதுக்கே இன்னொருத்தர் தேவைப்படுறாங்க. நான் வாழ்கிறேன்றதுக்கு அடையாளமே இன்னொருத்தர் தான். இன்னொருத்தர் இல்லைன்னா நான் இல்லவே இல்லை. இந்த உலகத்தில் உங்களை தவிர வேறு யாருமே இல்லை. அப்போனா நீங்கள் இல்லை, நீங்கள் மட்டும்தான் அப்படின்னா நீங்கள் இல்லை. நீங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு எதிர ஒரு ஆள் இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் இல்லை. நீங்கள் இருக்கிறீங்கன்றதுக்கு அடையாளமே எதிர ஒரு ஆள் இருக்கிறது தான், இல்லைன்னா நீங்கள் இல்லை. புரியுதா? ஒன்றுமே இல்லை, நீங்கள் மட்டும்தான். நீங்கள் இருக்கிறீங்க எப்படி தெரியும் உங்களுக்கு? இன்னொருத்தர் கூட பேசும்போது அவங்க மாறுபட்டு கோணத்தில் சிந்திக்கிறாங்கன்னும் போது தான் நீங்கள் வேறு அவங்க வேறன்னு தெரியுது. அப்போ தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு ஒரு அருமையாக எப்போ புரியுதுன்றதுனால இவ்வளோ பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில், இவ்வளோ ஜீவராசிகள், இவ்வளோ மனிதர்கள், இவ்வளோ விலங்குகள், இவ்வளோ உயிரினங்கள்லாம் இருக்குது. இதில் நான் ஒன்று இருக்கிறேன், என்னை விசேஷமாக படைச்சிருக்கிறான், இதெல்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. என்ன இருக்குதா இல்லையான்னு அவனுக்கு தெரியாது, ஆனால் இத்தனை இருக்குதுன்னு எனக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு என்ன தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு எம்ஜிஆர் தெரியும். இல்லை இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய சினிமா ஸ்டாருக்கு என்ன தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு அவரை தெரியும். என்னை கூட நிறைய பேருக்கு தெரியும், அவங்கள எனக்கு தெரியாமல் இருக்கும். சாத்தியம் தானே? அப்போ என்ன அருமை எப்போ அவங்களாம் இருக்கிறதுனால தான், இல்லைன்னா அதனால் நான் என்ன செய்வேன்னா, என் அருமை எனக்கு புரிஞ்சதுனால பித்தியார் நலனில் அக்கறையாக இருப்பேன். அவங்க நல்லா இருந்தால் தான் நான் எப்படி இருப்பேன்? நல்லா இருப்பேன். இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியாது? நல்லா இருக்க முடியாது. ஸோ நான் நல்லா இருக்கிறதுக்கு யார் காரணம்? என்னை சுற்றி இருக்கிறவங்க தான். இல்லை நான் இல்லவே இல்லையே, இன்னொருத்தர் இல்லைன்னா நான் இல்லவே இல்லை. அப்போ நான் இன்னும் நல்லா இருக்கணும்னா யார் இருக்கணும் எனக்கு? மற்றவங்களாம் எப்படி இருக்கணும்? அப்போ தான் நான் எப்படி இருப்பேன்? பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். ரோட்டில் வண்டி போகுதுன்னா எல்லா வண்டியும் ஒழுங்காக போனால் தான் நான் போக முடியும். எவன் பிரேக் ஆச்சு, எவன் செத்து போய், எவன் ஆக்சிடென்ட் ஆனாலும் நானும் என்ன தான் ஆகணும்.
டேக் டைவர்ஷன் எடுக்கணும், சுற்றி போகணும், வேறு ஏதோ பண்ணணும், அப்படி தானே? அப்போ என்னோட அருமை எனக்கு புரிஞ்சிச்சேன்னா, என் காலம் எனக்கு புரிஞ்சிச்சேன்னா, என் டைம் எனக்கு புரிஞ்சிச்சேன்னா, என் வாழ்க்கை எனக்கு புரிஞ்சிச்சேன்னா, சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்குண்ணா? இது நான் இப்போ இல்லை, கீழே ஒரு கொட்டா போட்டு நான் பேசுவேன்னு இருந்தேன். நான் ஏன் வந்து பேசுகிறேன்னா அப்படியே சொல்லுவேன், நல்லா பிரியாணிலாம் செஞ்சிட்டேன், சாப்பிட்லான்னு இருக்கிறேன், பக்கத்து வீட்டில் ஒப்பாரி வச்சு எழுதுங்கிறானுங்க. அது முதல்ல சொல்லிக்கிறேன் நான், இப்போ இல்லை, பழைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன். அதுக்கு தான் வந்து பேசுகிறேன். சரி, பணத்தை எடுத்து போட்டு என்ன பண்ணலாம், பிரியாணி சாப்பிட்லான்ட்டு. இல்லைன்னா அந்த பணம் அங்கேயே இருந்தால் எப்போ தான் நான் பிரியாணி சாப்பிடுறது? புரியுதா? நான் சொல்கிறேன், துக்கத்தை எடுத்து போட்டா. ஸோ மற்றவங்க துக்கத்தை ஏன் எடுத்து போடுறேன்னா அப்போ தான் நான் இன்னும் எப்படி இருக்க முடியும்? இப்போ சுயத்தோட அருமை புரிஞ்சால் அடுத்தவங்களுடைய நலத்தில் நானே தான் ஆவேன், அக்கறையாக தான் இருப்பேன். அதான் சொல்கிறேன், புரிஞ்சிச்சிங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.